நேர்களே, இதுவரை நம்ம வந்து அஸ்வினி மகம் மூலம் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இயக்கணும் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அதை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும், ஸோ அதனுடைய சூட்சுமங்களை பற்றிலாம் வந்து வீணா சீனிவாசன் வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறது பரணி பூரம் பூராட நட்சத்திரங்களுக்கு உண்டான சூட்சும பலாபலன்கள், அது இல்லாமல் அந்த சுக்கிரனுடைய சூட்சுமங்கள். ஏன்னா பரணி பூரம் பூராடங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அந்த காரகத்தை எல்லாம் நம்ம வந்து நல்லா அனுபவிக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீணா சீனிவாசனுடைய நம்பர் வந்து eight zero five zero zero double one nine six eight. தமிழில் வந்து எண்பது ஐநூறு பதினொன்று தொண்ணூற்றி ஆறு எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஸோ இந்த நம்பரில் நீங்கள் வந்து எந்த டவுட்னாலும் கேட்டுக்கலாம். ஸோ வந்து ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கனாலும் கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு திரியோகர்ண ஜோதிடத்தில் வந்து இப்போ தமிழ்நாடு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எக்ஸ்பர்ட்டாக நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபர், நல்ல ஒரு திறமை மிக்க ஒரு நபர்னு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பரணி பூரம் பூராடம் பார்க்கலாம்.
ஆ ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போற நட்சத்திரம் ரெண்டாவது வர பரணி நட்சத்திரம். அதோட திரிகோண நட்சத்திரமான பூரம், பூரம், பூராடம். ஸோ பரணிக்கு பத்தாவது நட்சத்திரம், பத்தொன்பதாவது நட்சத்திரம். ஸோ இந்த பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதி வந்து சுக்கிர பகவான். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான அதிபதியா கொடுத்துருக்காங்க. சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிர பகவானை நம்ம என்ன சொல்லுவோம்? சுக்கிர பகவானை ஜோதிட ரீதியாக கலஸ்தரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் திருமணத்துக்காக இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. திரு ஆமா சார்.
மேடம், இப்ப பரணி பூரம் பூராடமா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அஸ்வினி மகம் மூலம் இப்பதான் முடிஞ்சிருக்கு.
ம்
வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிட்டு பாருங்க. அஸ்வினி மகம் மூலம் பத்தி மேடம் சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் பத்தியான விஷயங்கள். எத்தனை பேர் பரணி பூரம் பூராடம் பிறந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் டிப்ஸ் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. மறக்காம சேனல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது பேர் பாக்குறீங்க, ஐம்பத்தி ஒன்பது லைக்ஸ் தான் வந்திருக்கு. வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. வணக்கம் டெய்லி ஃப்ரெண்ட்ஸ் இப்பதான் லைவ் பார்த்தேன். ஓகே மேடம், பாருங்க. ஓகே.
ஓகே, சூப்பருங்க. உங்களோட கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் லைக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. ப்ளீஸ் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. Okay fine. இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்குறோம். ஸோ நம்ம சொல்லிட்டோம் இந்த பரணி பூரம் பூராடத்தின் அதிபதி சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ சுக்கிர பகவானை நம்ம என்ன சொல்லுவோம்? ஜோதிட ரீதியாக கலஸ்திரக்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ திருமண பந்தத்துக்காக இப்போ ஒரு நல்ல எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையணும், நல்ல ஒரு துணை க கிடைக்கணும், நான் எனக்கு விருப்பப்பட்ட ஒரு நல்ல பணபலம் மிகுந்த இல்லை அழகான உங்களுக்கு என்ன உங்களோட தேவைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி பண்ற ஒரு நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம். ஸோ இந்த நட்சத்திரத்துல நீங்க இயக்கினீங்கன்னா இந்த நீங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட நீங்க வாழ்க்கை துணை வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இப்போ வந்து திருமணத்துல வந்து இப்போ நான் இப்போ திருமண பந்தத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ தம்பதிகளுக்குள்ளே கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, தாம்பத்திய குறைபாடு இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ இதெல்லாம் நீங்க எப்படி சரி பண்ணணும்னா இந்த பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணும் மூலமா ஆஹ் இந்த குறைபாடுகளை நீங்க கண்டிப்பாக சரி பண்ணலாம். இப்ப சுக்கிரனால நம்ம என்ன சொல்லுவோம்? சுக சுகபோகத்திற்கு உண்டான கிரகம் இல்லையா? இப்போ வந்து நான் நல்லா என்னோட லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணணும், இப்போ ஜாலியாக ஊர் சுற்றணும், பார்க்கு பீச்னெல்லாம் போய் சினிமாலாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், நல்ல ஒரு லைஃப்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும் எனக்கு ஆஹ் அப்படி நான் விரும்பி என் லைஃப்பை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா நீங்க நினைச்ச அந்த சுகபோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாம சுக்கிரன் வந்து இந்த மீடியாக்கு உண்டான கிரகம். இந்த மீடியா துறையில வரணும், நம்ம மீடியா செக்டர்ல நான் ஒர்க் பண்ணணும், அதை நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். மீடியாக்கு உண்டான கிரகம் சுக்கிர பகவான். யூடியூப் ஆகட்டும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், டிவி மீடியா எல்லாத்துக்கும் எல்லா மீடியாத்துக்கும் வந்து சுக்கிர பகவான் கண்டிப்பாக வந்து துணை புரிஞ்சாதான் உங்களால மீடியாக்குள்ளவே வர முடியும். ஸோ வந்து மீடியால சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பரணி பூரம் பூராடத்தை பலப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அது சாத்தியமாகும்.
இப்போ நான் வந்து ஒரு பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணணும், சலூன் ஓப்பன் பண்ணணும், அது ரிலேட்டடாக வந்து இது படிக்கணும், அது அந்த அதில் இப்போ இன்டீரியர் டெக்கரேஷனில் வந்து நான் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுக்கிர பகவான் நட்சத்திரத்தான பரணி பூரம் பூராடத்தை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அந்த பியூட்டி ரிலேட்டட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ இந்த பரணி பூரம் இதெல்லாம் வந்து சுக்கிரனின் நம்ம மெயின் காரகமாக எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த இந்த இப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவதன் மூலமாக சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த தன்னுடைய காரகத்தின் வாயிலாக, இந்த நட்சத்திரங்கள் வாயிலாக அந்த காரகத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரம், இதுக்கு பரணி நட்சத்திரத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வம் வந்து துர்கை அம்மன். ஸோ துர்கை வழிபாடு ரெகுலரா பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்க. மிக மிக நன்மை பயக்கும் உங்களுக்கு பரணி நட்சத்திரம். அடுத்ததோட உணவு வந்து நெல்லிக்காய், நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காயோட என்ன ஜூஸு அதெல்லாம் நீங்க சாப்பிட்டா கூட இந்த பரணி நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். இதோட விருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரம் வழங்க வளர்க்க முடிஞ்சவங்க இல்லைன்னா அதோட வேரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலங்கு ஆண் யானை. ஆண் யானைக்கு வந்து நீங்க உணவு கொடுங்க, ஆண் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு இதெல்லாம் பண்ணுங்க. அந்த ச நட்சத்திரம் வந்து நல்லா பவர்ஃபுல்லா இயங்கி அதிக நற்பலனை உங்களுக்கு வாரி வழங்கும். இப்படி பரணி நட்சத்திரம் உள்ள இடங்கள் எந்த அதோட இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இப்போ அந்த தெருமுக்கு, இந்த கார்னர், ஸ்ட்ரீட் கார்னர்னு சொல்லி தெருமுக்கு, அப்புறம் இந்த நெருப்பு தொடர்புடைய விஷயங்கள், ஆஹ் இந்த அடுப்பு, இதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து பரணி நட்சத்திரோட இருப்பிடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இப்போ தெருமுக்குல நீங்க போனீங்கன்னா அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அந்த அடுப்புங்கிற பக்கம் போனீங்கன்னா அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அடுத்ததா பியூட்டி பார்லரு. பரணினாலே முகம். ஸோ பியூட்டி பார்லருக்கு போனால் கூட இந்த நட்சத்திரம் பலமாக ஆக்டிவேட் ஆகும். அடுத்ததா இதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்வதன் மூலமா கூட இந்த நட்சத்திரம் பலமா இயங்கும். இதோட காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா நான் ரீட் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, நான் வந்து எழுதி போடுறேன். ஓம் காத்யாய நாய வித்மஹே காத்யாய நாய வித்மஹே கன்யாகுமாரிய தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இன்னொரு வாட்டி படிக்கிறேன்னா, ஓம் காத்யாய நாய வித்மஹே காத்யாய நாய வித்மஹே கன்யாகுமாரிய தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஸோ இது பரணி பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம். குறைந்தது ஏழு முறை நீங்க இதை சொல்லணும்.
ஓகே, அடுத்ததா நம்ம வந்து பார்க்க போற நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் பார்வதி தேவி. உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாயார் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். ஸோ பார்வதி தேவி வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு எல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து நல்லா சூப்பரா உங்களுக்கு இயக்கி கொடுக்கும். இதோட உணவு வந்து எலுமிச்சை, எலுமிச்சை உணவு, எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸ் இதெல்லாம் நீங்க சாப்பிடுவதன் மூலமா கூட இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். பூர நட்சத்திரம் அன்னைக்கு எலுமிச்சை உணவு நீங்க எடுத்துக்கலாம். இதோட விருட்சம் வந்து வாகை மரம். வாகை மரத்தை நீங்க வளர்ப்பதன் மூலமாக அல்லது வாகையின் வேரை நீங்க வந்து வச்சு பூஜை பண்றது மூலமாக கூட இந்த நட்சத்திரத்தை நீங்க சூப்பரா இயக்கலாம். அடுத்து இதோட விலங்கு வந்து பெண் எலி. எலி வந்து நீங்க வந்து ஓகே வளர்க்கலாம் முடியாது, வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்ப இல்லை நீங்க இந்த எலி பொந்துகிட்ட நீங்க போனீங்கன்னா கூட இந்த நட்சத்திரம் வந்து நல்லா சூப்பரா இயங்கும். இதோட இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த லாட்ஜ், கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அப்புறம் இந்த இந்த ஷூட்டிங் பிளேசஸ், ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த ஃபிலிம் எல்லாம் ஷூட் பண்றாங்க, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா பூரம் நட்சத்திரம் சூப்பரா இயங்கும். அடுத்தது கவர்மெண்ட் வெஹிக்கிள்ஸ், அரசு வாகனங்கள், அதுலெல்லாம் நீங்க போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் நல்லா சூப்பரா இயங்கி உங்களுக்கு ஆஹ் சுக்கிரனின் காரகமான கலஸ்திர வகையில் ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருமண பந்தம் ஆகட்டும், உங்களுக்கு உண்டான சுகபோகம் ஆகட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு ஒன்று ஒரு சொகுசு கார் வேணும், ஒரு ஒரு கா ரொம்ப விலை உயர்ந்த இப்போ லைக் பென்ஸ், பிஎம்டபிள்யூ அந்த மாதிரி எல்லாம் வேணும், காஸ்ட்லி பைக் வேணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த ம இந்த நட்சத்திரத்தை பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தை இயக்கும்போது இந்த கா காரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா இதோட காயத்ரி மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரோட காயத்ரி மந்திரம் ஓம் தயோமயைச வித்மஹே. புரியுதான்னு தெரியல மக்களுக்கு.
மேடம் நீங்க புரியாது, கொஞ்சம் எப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா
ஆஹா ஆமா, எனது கொஞ்சம் சான்ஸ்கிரிட்னால அது எழுதி விட்டுறேண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி, எழுதுறீங்களா?
ஆ
ஆ சரி மேடம், எழுதுங்க, அதான் பெஸ்ட்.
ஆமாம்மா, என்ன இது மந்திரம் மாத்திரம் எழுதுறேன், பாக்கியெல்லாம் நான் எழுதல.
ஓகே.
எனக்கு
நிறைய பேர் கோவில் மேடம் கோவில் மேடம் கோவில் மேடம் போட்டுட்டே இருக்காங்க.
என்ன பண்ணிருக்காங்க, கோவில் வேணுங்களா உங்களுக்கு?
கோவில் கோவில் மேடம் கோவில் மேடம்.
சரி சரி, ஆ சரி, நான் கோவில் லிஸ்ட்டும் நான் கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு.
அடுத்து வரும் மேடம். Okay right,
சரி, கண்டிப்பாக ஃபைனலாக நான் கோவில் லிஸ்ட் கொடுக்குறேன், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, லாஸ்ட் கொடுக்குறேன் நான் கோவில் லிஸ்ட்.
super super.
ஆ சரி.
எல்லாரும் வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணிட்டே பாருங்க.
ம் ஸோ இது நான் பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான சொல்லுவேன்.
ஓம் தபோமயை வித்மஹே காமத்ருஷ்டியை தீமகி தன்னோ மகாசக்தி பிரசோதயாத்.
மந்திரம் முடிஞ்ச அளவு படிச்சிருக்கு.
எல்லாம் அது கொஞ்சம் அது ப்ரொனவுன்சியேஷன்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு சார், அதனால இல்லை ரொம்ப டிலே லென்த்தி ஆகுமா?
ஆ ரைட், சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே,
சரி சரி, அந்த மெயினாக அந்த சான்ஸ்கிரிட் ப்ரொனவுன்சியேஷனால சொல்கிறேன் நான்.
ஆ சரி, ஓகே.
ம் ஓகே சரிங்களா? ஓகே ஓகே, நீங்கள் அப்புறமா வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட், ஓகே ரைட். அடுத்ததாக நம்ம பூராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்த்துக்கலாம். பூராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவம் வருணன். ஸோ வருண பகவான் வழிபாடு எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்ததோட உணவு வந்து காளான். காளான் உணவுகள் எடுப்பது மூலம் நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். இதோட மரம் விருட்சம் வந்து எலுமிச்சை. எலுமிச்சை மரம் நீங்கள் வந்து ஈஸியாக வீட்டில் வளர்க்கலாம். எலுமிச்சை மரம் வளர்க்கும் போது இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். இதோட விலங்கு வந்து ஆண் குரங்கு. ஸோ ஆண் குரங்குக்கு நீங்கள் உணவளிக்கலாம். அதோட இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம், ரொம்ப காஸ்ட்லி வெஹிக்கிள்ஸ், லக்ஸரியஸ் வெஹிக்கிள்ஸ் சொல்லல, பென்ஸ், ஆடி, பிஎம்டபிள்யூ அந்த மாதிரி அதோட மாதிரி வெஹிக்கிள்ஸ். அப்புறம் இந்த பெரிய லக்ஸரியஸ் பஸ், அப்புறம் வந்து மழை, இந்த மழை இடி மின்னல் எல்லாமே அந்த பெய்யும்ல, அப்போ அங்கே வந்து இந்த பூராட நட்சத்திரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் சொல்லணும்னா பூராடம் ஓம் பশ্চিமேசாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். ஸோ இது பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம். குறைந்தது ஏழு முறை நீங்க இதை ஸ்பெல் பண்ண சொல்லணும் நீங்க. ஓகே, ரைட். இப்போ வந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துறேன். இப்போ நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில்
அதுக்கு முன்னாடி உங்க நம்பர் ஒரு தடவை சொல்லிட்டு கால் பண்ணணும்னா டவுட்ஸ் இருக்கு, உங்க நம்பர் சொல்லிடுங்களேன்.
ஃபைன், ஓகே, ரைட், ஓகே. என்னோட பேர் பீனா ஸ்ரீனிவாசன், திதி யோக கரணமுறை ஜோதிடர். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து eight zero five double zero double one nine six eight, எண்பது ஐநூறு பதினொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஸோ உங்களோட சந்தேகங்கள் என்ன டவுட் இருக்குது எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நான் உங்களோட டவுட்டை கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். அந்த பரி அந்த குருதோஷ நிவர்த்தி பரிகாரம் சொல்லிடலாமா சார்?
சொல்லி ஷார்ட்டா
ஷார்ட்டாக ஆ இப்போது வருகின்ற ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கோச்சார குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அதோட நிறைய அன்பர்களுக்கு இந்த குருவால் தோஷம் வந்து இப்போ பண பிரச்சனை, பண இழப்பு, நோய் அந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குது. நிறைய இப்போ திதி, அவங்களோட திதி, அவங்க பிறந்த திதி, யோகா, கரணம், முடக்கு, வைநாசிகம், இதை தொடர்ந்து உங்களுக்கு பாதிப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ இவங்க இல்லை இவங்க இந்த குரு தோஷ நிவர்த்தி பண்றதுக்காக குரு குரு திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்து இந்த தோஷங்களை கொடுக்கறதுனால குரு தோஷ நிவர்த்தி பண்றதுக்காக நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் நம்ம வருகிற ஜூலை பதிமூணு ஆஹ் அன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல உள்ள ஆஹ் சேங்காலிபுரம் சேங்காலிபுரம் சோழேஸ்வரர் சேங்காலிபுரங்கிற ஊர்ல அருள்பாலிக்கும் ஸ்ரீ சோழேஸ்வரருங்கிற சிவபெருமானுக்கு வந்து ஆஹ் சகஸ்ரநாம அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை எல்லாம் பண்ணதுக்கு நாங்கள் எங்கள் ஜோதிட இன்ஸ்டிடியூட் சார்பாக பண்ண இருக்கிறோம்.
சேம் காலேஜ் சோழேஸ்வரம்
இது வந்து எல்லாருக்கும் வந்து இது எல்லாரும் நீங்கள் வாங்க. இந்த ஜோதிட ரகசியங்கள் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்து நீங்கள் வாங்க. மதியம் வந்து அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக
ஆமாம், இது வந்து இது கட்டணம் எதுவும் கிடையாது, வந்து எல்லா முற்றிலும் இலவசம்.
குறிப்பாக வந்து நட்சத்திர அர்ச்சனை வந்து வரவங்களுக்கு பிரசாதம், சாமி
ஆ பிரசாதம். ஆ வரவங்களுக்கு கண்டிப்பா பிரசாதம் கொடுக்கப்படும். வந்து என்னை முன்பதிவு பண்ணுங்க. இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி வரவங்க கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா அன்னதானத்துக்கு நாங்க கவுண்டிங்காக வந்து ஏற்பாடு பண்ணணும். ஸோ எல்லாரும் வந்து வரலாம், வந்து குருதோஷ நிவர்த்தி பரிகாரத்துக்காக வரலாம். சரி.
முடிஞ்சது. பரணி முடிஞ்சது.
ஆ பரணிபுரம் புரடு முடியுங்க சார்.
ரைட்.
ஆ.